ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் 2025 குரு பெயர்ச்சி எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த மாதிரியான மகிழ்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு 2025 குரு பெயர்ச்சி, அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாக கூடிய இந்த குரு பகவான் கன்னி ராசிக்கு எந்த மாதிரியான பலாபலன் அப்படிங்கிற விஷயத்தை கணிச்சு பார்க்கும் பொழுது கன்னி ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உத்தியோகஸ்தானத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. 10ஆம் இடம் அப்படிங்கிறது ஆண்களுக்கு உத்தியோகஸ்தானமாகவும் ஜீவனஸ்தானமாகவும் சாஸ்திரத்தால் சொல்லப்பட்டிருக்குது. ஆண்களுக்கு அழகு உத்தியோகம், உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படிங்கிற பழமொழியை கேட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி கடந்த காலங்களில் ஒன்றுக்கும் மேற்பட்ட பட்டங்கள் வாங்கி சரியான வகையில் உங்களுக்கு உத்தியோகம் இல்லாமல் தேவையில்லாத, அதாவது இழிவான ஒரு சூழலுக்கு இருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பயிற்சி நிச்சயமாகவே கொடுக்கும். ஏற்கனவே உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னு வைங்களே, அதாவது கடமைக்கு உத்தியோகம் பார்க்குற ஒரு சில பேருக்கு உங்களுடைய தகுதிக்கு தகுந்த அல்லது தகுதிக்கு மிகுந்த உத்தியோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பயிற்சி நிச்சயமாகவே கொடுக்கும். உள்ளூரில் உத்தியோகம் பார்க்குறோம் அப்படிங்கிறத விட வெளியூர், வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு சம்பந்தப்பட்ட உத்தியோகத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய அமைப்பில் உங்களுடைய வாழ்வாதாரம் உயரக்கூடிய அமைப்பில் இந்த குரு பயிற்சி அமையும். ஏற்கனவே உத்தியோகத்தில் ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக நேர்மையாக இருந்துகிட்டு இருக்கிறோம், ஆனால் நமக்கு பணி உயர்வு கிடைக்கல அப்படின்னு மனசுக்குள்ள கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு அருமையான முதல் தர நிர்வாக பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களையும் இந்த குரு பயிற்சி நிச்சயமாகவே கொடுக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் உங்களோடு பணிபுரியக்கூடிய சக பணியாளர்கள் தேவையில்லாமல் உங்களை ஒதுக்கி வச்சாங்கன்னு வைங்களே, அந்த மாதிரி முறைச்சிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான சூழலை உத்தியோகத்தில் கொடுக்கக்கூடிய அமைப்பில் உத்தியோகஸ்தானத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு. இது முழுக்க முழுக்க நன்மையான விஷயம். இந்த மாதிரி கன்னிராசிக்கு 10ஆம் இடத்துக்கு குரு பகவான் பயிற்சியாகி நல்ல நல்ல நன்மைகளை வருடம் முழுவதும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருக்கிற இந்த குரு பகவான் தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்திற்கு பலன் அதிகம் அப்படிங்கிற சாஸ்திர பழமொழிக்கு ஏற்ப உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால திரண்ட செல்வாக்குகள் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை அமையுது. அதாவது தன சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எவ்வளவு தடங்கள் இருந்தாலும் அந்த தடங்கல்கள் அடியோடு விலகக்கூடிய, பண சம்பாத்தியத்தில் இருக்கக்கூடிய தாமதங்கள் அடியோடு விலகக்கூடிய நல்ல பாக்கியங்களை இந்த குரு பகவான் கொடுப்பாரு. தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. அப்படிங்கிறதுக்கு மேலே தனகாரகனாகிய குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கறதுனால தன பண வருமானங்கள் வெகுமானங்களாகவே கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கக்கூடிய, காதல் பண்ணி திருமணம் பண்ணினவங்க கூட கடந்த காலங்களில் நிறைய பேர் திருமணம் ஆனதுக்கப்புறம் தேவையில்லாத முரண்பாடு இருக்குது அப்படிங்கிறத உண்மை. அந்த மாதிரி முரண்பாடு இருக்கிறவங்க, இணக்கம் இல்லாமல் பிரிஞ்ச குடும்பங்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை நன்றாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை அமைது அப்படிங்கிறது குதூகலமான சந்தோஷம். அதே மாதிரி குடும்பத்தில் அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறதுக்கு மேலே ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாகும். நிகழ்கால தேவைகளுக்கு மேலே எதிர்கால தேவைகள் நிறைவேறக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பார்வை நிச்சயமாகவே கொடுக்கும். அதே மாதிரி வாக்கு ஸ்தானமாக இருக்கிறதுனால சொன்ன சொற்களை காப்பாற்றக்கூடிய, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய பக்குவங்களையும் இந்த குரு பார்வை கொடுக்கும். இதே குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறாரு. நான்காம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானமா இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிக்கப்பட்டவர்களுக்கு, நீண்ட நாள் மருத்துவ சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நொந்து போனவர்களுக்கு மருத்துவ நிவர்த்தி கிடைக்கக்கூடிய, பெரிய பெரிய மருத்துவரை பார்த்து பெரிய பெரிய மருத்துவமனைக்கு போய் கூட சிறிய நோய் கூட நிவர்த்தியாகாம கவலைப்படக்கூடிய அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அமைப்புகள் அடியோடு விலகக்கூடிய பாக்கியத்தை இந்த குரு பார்வை நிச்சயமாகவே கொடுக்கும். ஆக கன்னிராசியை பொறுத்தளவுக்கு குரு இருக்கிற இடமும் நன்மையாக இருந்துகிட்டு இருக்குது. பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா பலமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. அதனால சந்தோஷமான குரு பயிற்சியாகத்தான், சாதகமான குரு பயிற்சியாகத்தான் அமையும். குரு பயிற்சியை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி சந்தோஷம் சாதகம் இருந்துட்டு இருக்குது. ஆனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் குரு பகவான் எங்கே இருந்துட்டு இருக்கிறாரு, ராஜ கிரகங்கள் எங்கே இருந்துட்டு இருக்குது, லக்னாதிபதி ராசியாதிபதி எந்த அமைப்பில் இருந்துட்டு இருக்கிறாங்க, அல்லது கேந்திராதிபதி திரிகோணாதிபதி எந்த அமைப்பில் இருக்குது, இந்த மாதிரியான சூட்சுமங்களுக்கு உட்பட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் மாறுபடுங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் பணிவோடு பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். எதற்காக அப்படின்னா, நிகழ்ச்சியை பார்க்குற நிறைய பேரில் ஒரு சில பேர் எனக்கு நல்லது நடக்கலை, எனக்கு வாழவே பிடிக்கலை அப்படின்னு வருத்தமான செய்தியை கொடுக்கும்போது எனக்கு கவலையாக தான் இருந்துட்டு இருக்குது. நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். என்னுடைய ஆன்மீக பயணங்களில் அடிக்கடி சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆறுதல், குடும்பத்தில் வாழ்க்கையில் அதாவது கஷ்டம் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் சில விஷயங்களுக்கு கவலைப்படலாம், ஆனால் எந்த விஷயத்துக்கும் பயப்படக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் மீண்டும் பதிவு பண்ணி, எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச Pariharam செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.